வாழும் கலை அமைப்பின் தலைவர் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் லண்டனில் ஐக்கிய நாடுகள் சபையில் உலக தியான தினம் குறித்து உரையாற்றுகிறார். சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள தனியார் விடுதியில் வாழும் கலை அமைப்பின் தலைவர் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் லண்டனில் ஐக்கிய நாடுகள் சபையில் உலக தியான தினம் குறித்த முக்கிய உரை நாளை இந்திய நேரப்படி இரவு 8 மணி அளவில் நிகழ்த்த உள்ளது தொடர்பான பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. இதில் வாழும் கலை அமைப்பை சேர்ந்த தமிழக நிர்வாகிகள் சுரேஷ் பாபு, ஜோதி மற்றும் ஜோதிடர் செல்வி தாமோதரன், தமிழக பாஜக மாநில ஊடக பிரிவு தலைவர் ரங்கநாயகுலு ஆகியோர் கலந்து கொண்டனர். உலகத்தின் பல இடங்களில் அமைதியை மேம்படுத்தும் முயற்சிகளில் வாழும் கலை அமைப்பின் தலைவர் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் சிறப்பாக செயலாற்றி இருப்பதாகவும், அந்த வகையில் இலங்கை, ஈராக், வெனிசுலா மற்றும் கொலம்பியா போன்ற மோதல் இடங்களில் அமைதியை ஏற்படுத்த தியானத்தினை கொண்டு சென்றவர் ரவிசங்கர் எனவும், இந்தியாவில் 500 ஆண்டுகள் பழமையான பாபர் மசூதி ராமர் கோவில் மோதலில் புரிதலுடன் அமைதியை ஏற்படுத்தவும் அவர் ஆற்றிய பங்கு முக்கியமானதாக இருப்பதாகவும், அதே நேரத்தில் கடந்த 43 ஆண்டுகளாக தியானத்தின் நன்மைகளை 180 நாடுகளில் பரப்பியவர் ரவிசங்கர் நாளை லண்டனில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையில் உலக தியான தினம் குறித்த முக்கிய உரை ஆற்ற இருப்பதாகவும் தெரிவித்தனர்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. என்னோட பேர் சுரேஷ் பாபு, வாழும் கலையுடைய மூத்த ஆசிரியர். இவங்க ஜோதி போரா, இவங்க வாழும் கலையுடைய மீடியா கோஆர்டினேட்டராக இருக்காங்க தமிழ்நாடுடைய. ஸோ உங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். சுமார் 43 வருடங்களுக்கு முன்னாடியே வாழும் கலை அப்படின்ற நிறுவனத்தை நிறுவி இன்று ஏறத்தாழ 180 நாடுகளுக்கு மேல் 500 மில்லியன் மக்கள் பயனடையும் வகையில் இந்த நிறுவனத்தை வளர்த்து இன்று உலகம் முழுவதும் பெரும் புகழுடன் விளங்கி கொண்டிருக்கின்ற எங்களுடைய பரம்பூஜ்ய குருதேவ் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் அவர்களுடைய ஆசியுடன் இந்த நிறுவனமானது இன்று உலகெங்கும் மக்களுக்கு ஒரு வன்முறையற்ற, ஒரு மனம் அழுத்தமற்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்காக பாடுபட்டு கொண்டிருக்கின்றது. இந்த நிறுவனத்தின் சார்பாக ஏறத்தாழ 76க்கும் மேற்பட்ட பயிற்சிகள் கொடுக்கப்படுகின்றன. வாழும் கலை நிறுவனத்தின் இந்த 76 மேற்பட்ட பயிற்சிகளால் அதனுடைய நோக்கம் என்ன என்று பார்த்தீர்கள் என்றால், நாமெல்லாம் இழந்த புன்னகையை மீட்டு கொண்டு வருவதுதான் வாழும் கலையுடைய முக்கியமான நோக்கம். எங்களுடைய குருதேவர் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் அவர்கள் எடுத்த முயற்சி வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. அந்த அளவுக்கு அவர் அந்த முயற்சியை எடுத்து இன்று இந்தியாவின் பெருமையை உலகம் முழுவதும் நிலைநாட்டியுள்ளார்கள். அது தொடர்பாக ஒரு சின்ன ப்ரெஸ் ரிலீஸ், அதை நான் உங்களுக்கு வந்து ப்ரீஃப் பண்ணிடுறேன். அதுக்கப்புறமா உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் வந்து கேட்கலாம். குருதேவர் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் ஐக்கிய நாடுகள் சபையில் உலக தியான தினம் குறித்து முக்கிய உரை நிகழ்த்துகிறார்கள். அதன் பின்னர் உலகம் முழுவதும் நேரடி தியானமானது நடைபெற இருக்கின்றது.
உலகம் தியானிக்கிறது குருதேவருடன் என்ற தலைப்பில் டிசம்பர் 21 இரவு 8 மணி இந்திய நேரப்படி இந்த நிகழ்ச்சியானது உலகம் முழுவதும் நடக்க இருக்கின்றது. உலகளாவிய ஆன்மீக தலைவர் மற்றும் மனிதாபிமானத்தின் துறையில் முன்னோடியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற குருதேவ ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் அவர்கள் 2024 டிசம்பர் 21 சனிக்கிழமை அன்று ஐக்கிய நாடுகள் சபை பொது சபையின் தீர்மானம் மூலம் டிசம்பர் 21 தினத்தை உலக தியான தினமாக அறிவித்ததை தொடர்ந்து நேரடி உலக தியானத்திற்கு வழிகாட்ட இருக்கின்றார். இந்த வரலாற்று நிகழ்வு தியானமானது இந்த ஒரு வருடத்தோடு நிற்காமல் தொடர்ந்து எல்லா வருடமும் இதே நாளன்று நடப்பது என்பது பாரதத்திற்கும் வாழும் கலை நிறுவனத்திற்கும் மிகவும் பெருமை ஊட்டும் வகையில் இருக்கின்றது.
குருதேவ் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர்ஜி அவர்கள் எப்படி ஜூன் 21ஆம் தேதி உலகத்தினுடைய யோகா டேவாக நம்மளுடைய பாரத பிரதமர் மற்றும் குருதேவ்கள் மற்றும் பல யோகாவில் நிபுணத்துவம் பெற்றவர்களோடு சேர்ந்து இன்று உலகம் முழுவதும் யோகா டேவாக ஜூன் 21 கொண்டாடப்படுகிறதோ, அதுபோல ஒரு பெரும் முயற்சியாக குருதேவால் யூஎன் கவுன்சிலில் கொண்டு சென்றப்பட்டு ஐநாவே அங்கீகரிக்கக்கூடிய ஒரு அற்புத படைப்பு தான். இந்தியாவுக்கு ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய உலக அரங்கில் இந்திய மகுடத்தில் ஒரு மாணிக்கமாக விளங்கக்கூடிய ஒரு விஷயம்தான் நாளை நடைபெறக்கூடிய meditation day, world meditation day, world தியான நாள். ஐநா சபையில் உரையாற்றிவிட்டு இந்த தியானம் என்பது உலகத்திற்கு குருதேவ் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர்ஜியால் நாளை கிட்டத்தட்ட இதுவரை ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷனே 5 மில்லியன் பீப்புளுக்கு மேல் இருக்கிறார்கள். இன்னும் நாளை இரவு வரை இருக்குது, 24 மணி நேரம் இருக்குது. எத்தனை ரிஜிஸ்ட்ரேஷன் கிட்டத்தட்ட 10 மில்லியன் போகும் என்று கணக்கிடுகிறார்கள். அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு வைபவ நிகழ்ச்சி இது. அதாவது இந்தியாவுடைய ஒரு ஒரு விஷயங்களும் நம் முன்னோர்கள் நமக்கு கொண்டு வந்த விஷயங்கள், நம்மளுடைய ஞானிகள் முனிவர்களால் போற்றுவிக்கப்பட்ட மனிதனே மனிதனை வைத்து தன்னுடைய திறமைகளை வைத்து எப்படி யோகா கொண்டு தேகத்தை வலிமைப்படுத்த முடியுமோ அதுபோல் தியானத்தை வச்சு இந்த உலகத்தை ஒரு மாற்றம் கொண்டு வருவதற்கு குருதேவால் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர்ஜியாலும் குறிப்பாக மத்திய அரசு மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜியால் பரிந்துரைக்கப்பட்ட இந்த தியான நிகழ்ச்சி நாளை இரவு இந்திய நேரப்படி குருதேவ் அவர்கள் உரையாற்றிய பிறகு சுமார் மாலை 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ளாக உலகம் முழுவதும் ஆன்லைன் மூலியமாகவும் மீடியாக்களின் மூலியமாகவும் ஒளிபரப்பப்பட்டு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.